தானம் செய்யக்கூடாத மூன்று பொருட்கள் மீறி செய்தால் பண நஷ்டம் நிச்சயம். அது என்ன தெரியுமா? நம் முன்னோர்கள் சொன்னார்கள், தானம் செய்தால் பாவம் தீரும், புண்ணியம் பெருகும் என்று. அது உண்மைதான். ஆனால் எந்த பொருளை தானம் செய்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். தானங்களில் சிறந்தது அன்னதானம். அன்னமிட்ட வீடு சின்னம் கெட்டுப் போகாது என்பார்கள். அன்னதானம் செய்தால் பூர்வ ஜென்ம பாபங்கள் கரைந்து பித்ருக்களின் ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். அதற்கும் மேலாக துளசி இலைகளுடன் தானம் செய்தால் அதன் பலன் இரட்டிப்பாகும். துளசியை தானமாக கொடுத்தால் தன வரவு அதிகரிக்கும். வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்போது தானம் செய்யக்கூடாத மூன்று பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். முதலாவது கூர்மையான பொருட்கள். கத்தி, ஊசி, கடப்பாரை போன்றவற்றை தானமாக கொடுக்காதீர்கள். இவற்றால் தகராறு, துன்பம், மன அமைதி இழப்பு வரும். இரண்டாவது பழைய உணவு. நேற்று சாப்பிட்ட உணவை பிறருக்கு தானமாக கொடுக்காதீர்கள். அப்படி செய்தால் வரவுக்கு மீறி செலவுகள் அதிகரிக்கும், வீட்டு நிதி நிலை பாதிக்கும். மூன்றாவது துடைப்பம் போன்ற தூய்மை பொருள். இது மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருள். அதை தானமாக கொடுத்தால் செல்வம் வீட்டை விட்டு வெளியேறும். பணப்பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆகவே நண்பர்களே, தானம் செய்யும் போது மனதோடு பாசத்தோடு பயனுள்ள பொருட்களையே கொடுங்கள். பயன்படாத பழைய கூர்மையான பொருட்களை ஒருபோதும் தானம் செய்யாதீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.